இயக்குனர் atlee தமிழ் சினிமாவில் ராஜா ராணி, தெறி, மெர்சல், bigil னு 4 மெகா ஹிட் படங்களை கொடுத்து இப்போ ஷாருக்கானை வச்சு பாலிவுட்டில் jawan அப்படிங்கிற 1200 கோடி வசூல் படத்தை கொடுத்துருக்காரு. ஷாருக்கானுக்கு ரொம்ப வருஷமாக வெற்றியே இல்லாமல் பதான் மூலம் வெற்றி அடைந்தார். ஸோ அந்த பதான் வெற்றியை தக்க வைக்கும் போது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1000 கோடி வசூல் படத்தை atlee கொடுத்ததால ஏகத்துக்கும் atlee மேலே மிகப்பெரிய மரியாதை வைத்திருக்கார் shah Rukh Khan அவர்கள். எப்படி 2008 வருஷம் நம்ம இயக்குனர் AR Murugadoss அவர்கள் அமீர்கானை வச்சு கஜினி அப்படிங்கிற முதல் 200 கோடி பாலிவுட் படம் வசூலானதை வந்து சாதிச்சு காட்டினாரோ, கிட்டத்தட்ட அப்படி ஒரு சாதனையை வந்து இப்போ atlee அவர்கள் பண்ணியிருக்காரு. ஸோ இதனால shah Rukh Khan மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பாலிவுட் உலகமும் நம்ம அட்லியை வந்து வேற லெவலில் கொண்டாடிட்டு இருக்காங்க. atlee மேலே அவங்க அளவு கடந்த எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும் வச்சிருக்காங்க. இப்போ அதையும் தாண்டி அட்லிக்கு இன்னொரு சிறப்பு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, உலக கோடீஸ்வரர்களில் மிக முக்கியமான ஒருத்தர் தான் நம்ம இந்தியர் முகேஷ் அம்பானி அவர்கள். அவருடைய மகன் கல்யாணம் ஆனந்த் அம்பானிக்கு வந்து ஜூலை மாதம் நடக்க போகுது. இப்போ இந்த கல்யாணத்துக்கான நிறைய கலை நிகழ்ச்சிகள்லாம் இப்போவே களைகட்ட தொடங்கிருச்சு. ஸோ இப்போ அந்த விழாக்களில் பார்த்தீங்கன்னா பல்வேறு விஐபிகளுக்கு வந்து அழைப்பு விடுத்து அம்பானியர்கள் வந்து அவங்கள வந்து கொண்டாடிட்டு இருக்காரு. அந்த கொண்டாட்டத்தில் கலந்துக்க வச்சு வேற லெவலில் கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்ஸாக எல்லாத்துக்குமே இருக்கான். இப்போ அப்படி ஒரு ஈவெண்ட்டை தான் நம்ம இயக்குனர் அட்லிக்கு அழைப்பு விடுத்து அட்லியும் போய் கலந்துருக்காரு. கூடவே தன் மனைவி பிரியா மற்றும் மகனுடன் வந்து போயிருக்காரு. ஸோ ஒரு தென்னிந்திய இயக்குனர், குறிப்பாக தமிழ் இயக்குனர் பாலிவுட்டுக்கு போய் அசர வைக்கிற ஒரு 1000 கோடி வசூல் படத்தை கொடுத்து இப்போ அம்பானி வீட்டுக்கே போய் சீஃப் கெஸ்ட்டாக உட்கார்றாரு அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. இது எல்லாத்துக்கும் அட்லியோட உழைப்பு காரணம் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். பொறுத்து வந்து பார்ப்போம் அட்லிக்கு பாலிவுட்டில் இன்னும் என்னென்ன மரியாதைகள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு.